கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என் பெயர் சுந்தரி. நான் மேலாகட்டிலேருந்து பேசுகிறேன். ஆனால் இதில் வந்து நான் சபையில் வந்து இயேசு முன்னே செல்கிறார் சபைக்கு நான் வந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா, நாங்கள் மொதல் ஒரு சாட்சியாக நாங்கள் போட்டு விட்டோம். அப்போ ஒவ்வொருத்தராக நாங்கள் சாட்சி போட்டு விட்டோம். இப்போ வந்து ஒரு மந்திரக்கட்டு இருக்குது அப்படின்னு சொன்னதாக நாங்கள் வந்து இங்கே வந்து எல்லாரும் குடும்பமாக வந்து நாங்கள் ஜெபம் பண்ண வந்தோம். குடும்பமாக வரையில ரத்த சம்மந்தப்பட்டவங்க தான் அது வச்சுருக்காங்கன்னு வெளிப்படுத்திட்டார் ஆண்டவர். அப்போ என்னன்னு பார்க்கையில எங்களுக்கு எத்தனை பேருக்கு ஒரு வீட்டிலே எத்தனை கட்டுகள் இருக்குன்னு பாருங்க நீங்களே. ஆனால் எனக்கு வந்து வச்சிருக்கிறது காலில் வந்து ஆணி, இன்னொரு கட்டு வந்து மந்திரக்கட்டு, மையி தலையில. ஏன்னா என் கணவன் மனைவர் நாங்கள் சேரக்கூடாதுன்னு. பிறகு பார்த்தீங்கன்னா பெல்ட்டு, ஏன்னா பின்னாடி பெல்ட்டு போட்டு எப்படி வச்சிருக்குன்னா என் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எனக்கு பிள்ளைகளோட அவங்க வேலைக்கு போகக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சண்டை வரணும் சச்சரவு வரணும் அப்படின்னு அது ஒரு கட்டு. கடைசியாக என் மருமகளும் நானும் பேசக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு மருமகளுக்கும் எனக்கும் சுண்டு வரல கலர் ரிப்பன் வச்சு கட்டியிருக்காங்க. அது ஒரு கட்டு. இவ்வளோ கெட்டையும் இன்னைக்கு பாஸ்டர் இன்னைக்கு உடச்சி எறிஞ்சிட்டாங்க. எங்களுக்கு அப்பதான் தெரியும் இதில் வந்து இவ்வளோ கெட்டுகள் மந்திரம் இவ்வளோ செஞ்சு வச்சுருக்காங்கன்னு. இப்போ குடும்பமாக நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு சாட்சியாக நிறுத்தினதுக்கு ஆண்டவர் கோடான கோடி நன்றி. எங்களுக்கு விடுதலை கொடுத்த தேவனுக்கு தேவாதி கோடி நன்றி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதிரி இது எங்க இது எனக்கு ரெண்டாவது சாட்சி தான். இது முதல்ல ஏற்கனவே ஒரு கட்டுகளை உடைச்சிட்டாங்க. ரெண்டாவது பாஸ்டர் சொன்னாங்க, இந்த மாதிரி ஜெபம் பண்ண எல்லாம் கூட்டமாக குடும்பத்தோட வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்மளும் சரி அப்போ ஒன்றும் இருக்காது, ஏற்கனவே ஒன்று எடுத்துட்டாங்களா, சரி, சும்மா கூப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சி நான் சா சாதாரணமாக வந்தோம். அப்பவுமே ஒன்றும் தோணல, சரி இது சும்மா ஜெபம் பண்ணாங்க, அது ஒன்றும் இருக்காது, சரி போயிடுவோம், இதுவும் சரி ஒன்றும் இருக்காதுன்னு நினச்சிட்டா இருந்தோம். லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கட்டுல போனாட்டம் பரவாயில்லன்னு சொன்னா இருபது கட்டு கட்டியிருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, சொந்தங்க தான், சொந்தக்காரங்க தான், வேற ஒன்றும் இல்லை. இல்லை எடுத்ததுல வந்து எனக்கு எப்படின்னா ரெண்டு கட்டு கட்டியிருக்காங்க. ஒன்று வந்து வயிறு, அதில் வந்து எப்படின்னா எலுமிச்சை பழம், ரெண்டாவது வந்து கழுத்துல ரிப்பனு. அது அது அதுக்கு என்ன காரணம்னா, ஃபஸ்ட்டு வந்து வயிற்றுல வச்சது வந்து அப்பா மகன் சண்டை போடணும், வீட்டில் குடும்பத்தில் நிம்மதி கிடையாது, அந்த மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. வேலைக்கு போனாலுமே சம்பளம் கையில் நிற்காது, அந்த மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. இன்னொன்று வந்து எப்படின்னா, எனக்கு ஏற்கனவே ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. காரில் போகும்போது இந்த பைக்கை போய்ட்டு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, அது ரெண்டாவது கட்டு. அது இப்போ அந்த கட்டெல்லாம் உடைச்சாச்சு. இருந்தாலுமே இப்போ ஃபர்ஸ்ட்டுமே நம்பலாம், இது எதுக்கு இது எதுக்குன்னு தெரியல. காசு பார்த்து சொந்தக்காரங்க தான் வச்சிருக்காங்க, அந்த மாதிரி கெட்டு வச்சிருக்காங்க. எல்லா கட்டுமே இப்போ உடச்சி எடுத்தாங்க. இப்போ தேவனுக்கு கொடா கூட நன்றி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கிறிஸ்தவ ஸ்தோத்திரம். என் குடும்பத்தை வந்து எல்லாத்துக்கும் வச்சு நான் முதல் இப்போ நான் வந்து வ- வந்திருக்கேன். பாஸ்டர் வர சொன்னாங்க. அதனால் எனக்கு எப்படின்னா, என் குடும்பத்தில் வந்து கரெக்டாக ஏழு மணி எந்த போ எந்த ஏழு மணி கரெக்டாக நான் குடிச்சாகணும். அப்படி வந்து வாய்க்குள்ளே வெத்தலை வெத்தலை மூலியமாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி வீட்டு வீட்டுக்குள்ளே பிரச்சனை வர்றதுக்காக கையில் வந்து கம்பி, கையில் வேலை செய்ய வேலை செய்யக்கூடாது, கை உளைச்சலாக இருக்கணும், எப்பவும் எரிச்சலோட வீட்டில் சண்டை போடணும், அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு கையில் கம்பி வச்சுருக்காங்க. அதை வந்து வச்சது வந்து எங்களுக்கு வந்து எங்களை உறவுக்காரங்க தான் வச்சுருக்காங்க அதை. அதனால் அதை ஆண்டவர் எங்களுக்கு அதை இன்னைக்கு அழகாக தெரியப்படுத்தி அழகாக எங்களை வந்து விடுதலைப்படுத்தி தெரிய கொடுத்துறாரு. தேவான தேவடி கோடானவர் கோத்திரம்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அடியாரையும் சாட்சியா நிறுத்தின தேவாதி தேவனுக்கு கொடாடக்கூடிய நன்றி. யாருக்குமே நாங்க எல்லாருமே தனித்தனியா தான் விடுதலை வாங்கினோம். ஆனா பாஸ்டர் வந்து அதுல வந்து முழு திருப்தி இல்லை, விடுதலை வாங்கினாலும் முழு திருப்தி இல்லை. ஆனா பாஸ்டர் உங்களுக்கு குடும்பமா வச்சு ஜெபம் பண்ணணும், குடும்பமா வாங்க அப்படின்னு சொல்லி புதன்கிழமை வந்து எங்களுக்கு கவுன்சிலிங் இந்த இடத்துல சாயங்காலம் ஆறு மணிக்கு கவுன்சிலிங் கொடுத்தாங்க. அப்பவும் வரையில கூட குடும்பத்துல ஒரு சமாதானம் கிடையாது. ஆளாளுக்கு ஒவ்வொரு தசையில நான் ஒரு மணிக்கு வர, அவங்க அவங்க ஒரு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மணிக்கு வர. அப்பவும் பாஸ்டர் கொஞ்சம் சொன்னாங்க, இப்ப இதுலயே சமாதானம் இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி prayer பண்ணுமா வேண்டாமான்னு ஒரு இரு மனசாவே இருந்துச்சு. ஆனா லாஸ்ட் கர்த்தர் எல்லா தடைகளையுமே அப்புறப்படுத்தி எங்களை அந்த சபையை கொண்டு வந்து எங்களுக்கு வேணுங்கிற விடுதலை வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு வந்து எனக்கு எந்த மாதிரி கட்டு கட்டி வச்சிருந்தாங்கன்னா, நான் சீரியல் வந்து ரொம்ப அடிக்ட் ஆகி இருந்தேன். எனி டைம் இவ எப்போ இந்த எப்போ என்ன நடக்கும், இன்னைக்கு இந்த கட்டை நம்ம பார்க்கலையே, அப்போ இன்னைக்கு என்ன நடந்திருக்கும், ஏது நடந்திருக்கும். காலையில எந்திரிச்சோடனே செல்லு தான். எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் அத்தனை மணிக்கு முதல் செல்லை அந்த அந்த சீரியலை ஃபுல்லா பார்த்து முடிச்சுட்டு தான் மித்த வேலையே. அந்த மாதிரி கண்ணுல வந்து கண்ணாடி மூலமா ஒரு கட்டுப்பட்டு வச்சிருந்தாங்க. இன்னொன்னு வந்து கால்ல கால்ல அடிக்கடி பலவீனமா ஆயிரும், கால் வலி வந்துரும். மறுபடியும் வந்து சர்ச்சுக்கு முதுகுலையும் இருந்துச்சு, முதுகுலையும் அப்படிதான் ஒரு ஒரு பொம்மையை வச்சு கட்டு வச்சிருந்தாங்க. அது எதுக்குன்னா சர்ச்சில் ஓயாம சர்ச்சு சர்ச்சுன்னு சர்ச்சில் இருக்க வரைக்கும் எனக்கு ஒண்ணும் தெரியாது. அதே மாதிரி வீட்டுக்கு போனோன்னே ரொம்ப சோர்வாயிருவேன். சர்ச்சை விட்டு போனோடனே அதே மாதிரி படுத்துருவேன். படுத்துட்டு ஒரு நாலு மணி ஆறு மணிக்கு எழுந்துச்சா மித்த வேலையை எதுனாலும் போய் பார்ப்பேன். அதனால எனக்கு ஆனா பரிபூர்ண விடுதலை இன்னைக்கு எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதை நான் உண்மையா உணர்ந்தேன். எனக்கு தே எனக்கு விடுதலை கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு நன்றி. எங்களுக்காய் நாங்க எவ்வளவு விசுவாசமா இருந்தோமோ தெரியல, ஆனா எங்களுக்காக அவங்க எங்க பாஸ்டர் எங்க பாஸ்டர்மா குடும்பமும் ரொம்ப எங்களுக்காக எப்படி எஃபெக்ட் போட்டாங்க. அதுக்கு அவங்க நன்றி. அப்புறம் பிள்ளைகளுக்கு நேத்து அந்த மாதிரி தான் சரி நம்ம சர்ச்சைக்கு கிளம்புவோம் அப்படின்ட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சர்ச்சைக்கு கிளம்பல. என் சின்ன பையன் அவன் என்ன செஞ்சுட்டான், சும்மா நின்னுக்கிட்டு இருந்த பையன் தான். எப்ப அவன் பால் வடிக்க அவனை கிளப்பிட்டு இருந்தேன். நின்னுக்கிட்டு இருந்த பையன் எப்படி தொட்டிக்குள்ள விழுந்தான் தெரியல, பெரிய தண்ணி தொட்டிக்குள்ள விழுந்தான். அவன் பழச்சதே தெய்வ சித்தம் தான். ஆனா அதுல ஒரு சின்ன லைட்டா ஒரு சின்ன காயத்தினால பிள்ளை நல்லபடியா ஆய நல்ல நல்லபடியா பழச்சிட்டான். பிள்ளைக்கு இந்த சின்ன பிள்ளை கூட கட்டு இருந்துச்சு. என்னங்கையில பாத்தீங்கன்னா அவனுக்கு ஆனா அடிக்கடி பலவீனம் ஆகும். அப்ப நான் நினைச்சேன், சின்ன பையன் தானே, இப்ப இந்த இயற்கை சீற்றனால இருக்கும், இயற்கை மாறுபடுறதுனால அந்த பிள்ளைக்கு தலைவலி காய்ச்சல் எல்லாத்துக்கும் இருக்கதா இருக்குன்னு பார்த்தா இந்த பிள்ளைக்கு எலுமிச்சத்தை கொண்டு இவனுக்கு வயித்துல வச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பையன் எனக்கு நாலரை வயசுல இருக்கான். அவனுக்கும் அவன் பேர் லோஹித், அவனுக்கும் வந்து எப்படி வச்சிருக்காங்கன்னா நாங்க என்ன சொன்னாலுமே கேட்க மாட்டோம். முதல் நல்லா நாங்க சொல்றதெல்லாம் கேட்பான் வைப்பான், எங்களுக்கு கீழ்ப்படிந்து இருப்பான். இப்போ வந்து நாங்க எது சொன்னாலும் எங்களுக்கு ரொம்ப எதிர்த்து பேச, எங்களை அப்ப பெற்றோர்னா ரொம்ப ரொம்ப எங்களை எங்களை வெறுக்கிற மாதிரி, இந்த வயசுலயே அவன் ரொம்ப எங்களை வெறுக்கிற மாதிரியும் ரொம்ப எங்களை வந்து அசட்டை பண்ண மாதிரியுமே இருப்பான். அந்த பையனுக்கு வாயில முள்ளுனால வச்சிருக்காங்க. பெற்றோருக்கு கீழ்ப்படியக்கூடாது, பெற்றோருக்கு கே சொல்றதை கேட்கக்கூடாது அப்படின்னு அவன் இந்த பயலுக்கு வாயில. ஆனா எல்லா கட்டையும் இந்த ஆண்டவர் இன்னைக்கு உடைச்சிட்டாங்க. அதே மாதிரி எனக்கு அந்த சர்ப்பம் என்னை விட்டு அழக வெளியே போவேல, என் கண்ணு வழியா போணுச்சு எனக்கு பயம். அது போனதுக்கு அப்புறம் எனக்கு கண்ணு வலி, எனக்கு கண்ணு அப்படி திறக்கவே முடியல, அவ்வளோ ஒரு வலி எனக்கு குத்து அந்த அப்படி இருந்துச்சு எனக்கு. ஆனா ஆனா இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, எனக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. எனக்கு விடுதலை கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு கொடாடு நன்றி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பேர் ஐசக்கு. நான் ஃபஸ்ட்டும் சாட்சி கொடுத்தேன், நான் தனியாக சாட்சி கொடுத்துருந்தேன். இப்போ வந்து நான் அப்போ வந்து வீட்டில் வந்து எனக்கு வந்து அவ்வளோவா மனசில் வீட்டில் வீட்டில் மட்டும் போகிறோம் அப்படின்னு எனக்கு நினப்பு இல்லை. சரி ஏதோ நம்ம கூப்பிட்டாங்க வந்துட்டோம் அந்த மாதிரி தான் இப்போ போனேன் வீட்டில் படாமல். ஆனால் இந்த திருப்பு வரப்போது எப்படின்னா எனக்கு பாஸ்டர் சொன்னாங்க, உங்களை குடும்பமாக வந்து நீங்கள் இருந்தால் தான் உங்களுக்கு கட்டுகளை உடையும், தனித்தனியாக வச்சுன்னா உங்களுக்கு கட்டுகளை உடையாது, குடும்பமாக ஆறு பேர் வந்தால் தான் அதில் என்ன இருக்குன்னு நாங்கள் நூக்கமாக பார்க்க முடியும் அப்படின்னு ஆறு பேர் வர சொன்னாங்க. காலையிலேருந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். உப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் உப்பு கொடுத்து காலையிலேருந்து ஜெபம் பண்ணோம். உடனே எனக்கு கட்டு வச்சிருந்தாங்க. எனக்கு என்ன கட்டுனா மரண பயம், என் இதயத்துல இருக்க வியாதி, அந்த இதய வலி எனக்கு அப்பப்போ வலி ஓவரா வரும், குத்தும், முள்ளு மாதிரி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி தலையிலயும் வச்சிருந்தாங்க. தலையில கட்டுகள், தலையில நரம்பு வலி அப்பப்போ வரும், தலை பிடிக்கும் ஒரு மாதிரி. அது என்னன்னா பொம்மையெல்லாம் வச்சு கட்டி வச்சிருந்தாங்க. அந்த கட்டுகளை அம்பட்டும் பூர்ணமா சுகம் விடுதலை படிச்சு. அதனால ஆஹ் தேவனும் இன்னைக்கு தெளிவா என்கிட்ட பேசினாரு, உங்க உங்க குடும்பத்துல நான் பாதுகாப்பா இருக்கேன் அப்படின்னு தேவன் ரொம்ப தெளிவா வாச பாஸ்டர் மூலியமா பேசினாங்க. கோடான கோடி சோத்திரம் தேவனுக்கு. எங்களுக்காண்டி இன்னைக்கு இந்த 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 நாள் போலும் எங்களை எங்களுக்காண்டி பேர் பண்ணதுக்கு சோத்திரம்.